துளசி இலைகளின் ஏழு ஆச்சரியமான நன்மைகள். சுவாச பிரச்சினைகள். ஆயுர்வேத சளி நீக்கிகள் மற்றும் இருமல் சிரப்களில் துளசி ஒரு முக்கிய மூலப்பொருள். துளசி இலையை வேக வைத்த நீர் தொண்டை வலியை தணித்து சுவாச நோய்களை குணப்படுத்தும். தேன் மற்றும் இஞ்சியுடன் கூடிய கஷாயம் மூச்சுக்குழாய் அழற்சி, ஆஸ்துமா, காய்ச்சல், இருமல் மற்றும் சளி ஆகியவற்றை குணப்படுத்தும். சிறுநீரக கற்கள். துளசி இலை சாற்றை தேனுடன் கலந்து ஆறு மாதங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினால் சிறுநீரகங்கள் பலப்படுத்தப்பட்டு சிறுநீரக கற்களை வெளியேற்ற உதவுகிறது. இருதய நோய்கள். துளசி இதய பிரச்சினைகளுக்கு உதவுகிறது மற்றும் இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்கிறது. குழந்தைகளில் ஏற்படும் நோய்களுக்கு சிகிச்சை. துளசி இலை சாறு வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் போன்ற பொதுவான குழந்தை நோய்களுக்கு சிகிச்சையளிக்கிறது. மன அழுத்தம் மற்றும் தலைவலி. துளசி இலைகள் ஒரு அடாப்டோஜனாக செயல்பட்டு மன அழுத்தத்திற்கு எதிராக குறிப்பிடத்தக்க பாதுகாப்பை வழங்குகின்றன. பன்னிரண்டு துளசி இலைகளை ஒரு நாளைக்கு இரண்டு முறை மென்று சாப்பிடுவது மன அழுத்தத்தை குறைத்து இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. வாய் தொற்றுகள். துளசி இலைகளை மென்று சாப்பிடுவது வாய் புண்கள் மற்றும் தொற்றுகளுக்கு சிகிச்சையளிக்கிறது. பல் கோளாறுகள். துளசி இலைகளை பொடி செய்து வெயிலில் உலர்த்திய பின் பற்களை கழுவ பயன்படுத்தலாம். துளசி மற்றும் கடுகு எண்ணெயிலிருந்து தயாரிக்கப்படும் பேஸ்டை பல் பேஸ்டாக பயன்படுத்தலாம். இது ஈறு மசாஜ், வாய் துர்நாற்றம் மற்றும் வாய் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது.